ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான அனுபவ நிலை என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில், நான் செய்த புண்ணியம் என்னுரைப்பேன், பொது நன்னியதோர் வான் செய்த மெய்ப்பொருள் என் கையில் பெற்று மெய் வாழ்வடைந்தேன். கோன் செய்த பற்பல கோடி அண்டங்களும் கூற அவற்றில் தான் செய்த பிண்டப்பகுதியும் நான் செய்ய தந்தானே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முதற் பாடலில் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் மரணமில்லா பெருவாழ்வு கூடியது என கூறியவர் அது எவ்வாறு கூடியதென தெளிவு செய்கிறார். தான் செய்த பிண்டப்பகுதியும் இறைவன் அனாதி, காற்று அனாதி, ஆன்ம அணு அனாதி, அறம் அனாதி, அருட்சக்தி அனாதி. சான்று 8 சிருஷ்டி நியாயம் உரைநடை பகுதி. ஆனால் அணு பூமியில் பிறக்கும் போது மூலமலமாகிய எனதுடன் தான் பிறக்கிறது. இது விருப்பத்தின் காரணமாக அறம் இல்லாது நானாகிவிட்டது. இப்போ எனதையும் நானையும் போக்க உடல் தேவை. இந்த உடல் அசுத்தமாய பஞ்சபூத கூட்டால் ஆனது. ஆகவே இந்த உணவுக்கு உடல், இந்த உடலுக்கு உணவு தேவை. இந்த உணவு என்பது இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி, பசி. இந்த ஆன்மா அறத்தை விரும்பாததால் இன்று துன்பம் அனுபவிக்கிறது. காரணம், அறத்தால் விளைவதுதான் பொருள், பொருளால் விளைவதுதான் இன்பம். அன்றே சிற்றின்பம் நீங்கினா வீடு பேர் என்றனர். இதை அறியாமை விருப்பு காரணமாக அறம் விரும்பவில்லை. அதனால்தான் கடவுளார் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் எனவும், தான் செய்த நற்செயல் தீச்செயல் ஏற்ப வாழ்க்கை துணை நலம் மக்கட்பேர் என உறுதிபட கூறுகிறார். தம் பொருள் என்ப தம் தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும். வினை என்பது நாம் செய்த செயல். சரி, ஆக இந்த அணு உருவாக்கியது மட்டும்தான் இறைவன் எனது நீங்கி பிறவி பெருங்கடல் நீந்த வேண்டும். ஆனால் இது விருப்பத்தின் காரணமாக பிறவியை கடக்காமல் துன்பப்படுகிறது. இதன் மீது விருப்பம், இதன் மீது கருணை கொண்ட இறைவன் இப்பொழுது இதற்கு துணை செய்ய மனமிறங்கி இந்த அணுவை அடைந்து இந்த அணு தூய்மை பெற வேண்டும் என்று அவர் விருப்பம். நம் விருப்பம் பொய்ப்பொருளான மண், பெண், பொன் மீதான பிறவி பெருங்கடல் கடக்கையாமல் தவிர்த்ததை பார்த்த இறைவன் தயவுடன் 12/4/1871க்கு பின் துறை இது, வழி இது, துணிவு இது, நீ செய்யும் முறை இது என எல்லாவற்றையும் நம் பெருமான் மூலம் எவ்வித மறைப்புமின்றி கூறிவிட்டார். நம் பெருமான் அதன்படி செயல்பட்டார். அந்நிலையை பெற்றுவிட்டார். இங்கு இந்த ஆன்ம அணு இந்த சிற்ஜோதி ஏழூர் ஆதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி. அனாதியான ஆன்ம அணு ஆதியாகி பிறக்கிறது, அந்தமாகி மரணமடைந்து வருகிறது. ஆனால் இப்பொழுது ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. உனக்கு ஆன்மாவின் பிறப்பு இறப்பு தெரியும். ஆனால் ஆதியாகிய இந்த பிறப்பிலேயே அந்த மரணமில்லாத அனாதியாகிய கடவுள் நிலையறிந்து அம்மையமாக வழி கூறிவிட்டார். அவ்வழி சென்று கடவுள் நிலை அறிந்து அம்மயமான முதல் மகன் தலைமகன் நம் வள்ளல் பெருமான். அவர் செய்த ஆன்மானு அந்நிலை அடைந்து இன்று படைத்தல், வாழ்வித்தல், பக்குவம் வருவித்தல், துருசி நீக்குவித்தல், அருளல் எனும் ஐந்தொழில் நான் செய்ய தந்தானே என போற்றுகிறார். அவர் எவ்வாறு பெற்றார் என முதற் பாடலில் கூறி அதன் விரிவு இந்த பாடலில் வழங்குகிறார். கோன் செய்த பற்பல கோடி அண்டங்களும் இறைவனால் உருவாக்கப்பட்டாங்கள் அண்டங்கள் கோடான கோடி. நடராஜபதி மாலை 18ஆம் பாடலில் எத்தனை கோடி அண்டம் உள்ளது என கூறி ஒரு உரும் இவ்வண்டங்கள் அத்தனையும் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசர் இறைவன். அவர் பெருமானை மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய் தந்தையே என்கின்றார். மணிமன்றில் புருவ மத்தியில் நடுநின்ற ஒரு தெய்வமே அருட்பெருஞ்சோதி இறைவர் எல்லாம் அல்ல நடராஜ பதியே என்கின்றார். நடனம் என்பது காற்றின் இயக்கம். உன்னுடைய மனம் காற்றின் இயக்கம். நீ எவ்வித ஆதாரமில்லாத பசியை போக்க போக்க உன்னுடைய சிகரமாகிய அகரம் ஆன்மா உள்ள பகர வடிவ குழி நீ செய்த பரோபகாரத்தால் ஆற்றல் கூடி ஆன்மா பிரகாசமடையும். அதனால் சி எனும் கடவுள் நிலையறிந்து அம்மயமாவாய் என உறுதிபட கூறுகிறார். அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே. அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். ஒப்பற்ற தயவுடைய பேராற்றல் நாம் எவ்வாறு பெறுவது என, ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெற்றால் சிகரமும் பகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். உகரமாகிய மனதின் செயல்பாடு ஜிவகாருண்யம் செய்து பர உபகாரமாகிய ஆற்றல் பெற்று பூரணமாகும்போது அகரமாகிய ஆன்மனுடன் அருள் ஒளி கூட அறிவு அண்டாண்டாம் கடந்து செல்லும். அப்போது மனதின் செயல்பாடு ஜீவதயவுடன் தயவு பேராற்றல் கூடியதால் சிகரம் பெருஞ்சோதி வகரம் பேராற்றல் ஆகி என்றும் அழியாது விளங்குகிறார் நம் அப்பா. இப்போ இறைவன் வேறு, நம் ஐயா வேறு அல்ல. ஒரு நாணயம் போல் பிரியா நிலையில் உள்ளார். சான்றாக நானானான் தானானான் நானும் தானானான் தேனானான் தெல்லமுதாய் தித்தித்து நிற்கின்றான் வானானான் ஞான மணிமன்றில் ஆடுகின்றான் கோணானான் என் உன் குழாவுகின்ற கோமானே எனவும், மேலும் நம் பெருமானை உலகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் வணங்கத்தக்கவரென இறைவன் வைத்துள்ளார் என இகத்தும் பரத்தும் பெறும் பலன்களெல்லாம் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக துதிக்கத்தக்கோன் என வைத்தோய் என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் நீங்கள் காலம் உள்ளபோதே இந்த பிறப்பினால் அடைந்து அடையத்தக்க ஆன்மலாபத்தை பெற ஜீவகாருண்ய ஒழுக்கம் கடைபிடித்து கடைசி வரை ஜீவதயவுடன் வாழ்ந்து இவ்வருளை பெற வேண்டுமே தவிர வேறு வழியால் பெறக்கூடாது என உறுதி செய்துவிட்டார். பாடுபட்டவருக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.